بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يقول السائل: يوجد لدينا مسجد من دورين، والذين يصلون في الدور الأعلى لا يرون من تحتهم، فهل صلاة صحيحة أم لا؟ எங்கள் ஊர்களிலே இரு தட்டுக்கள் அமைக்கப்பட்ட பள்ளிவாயல் காணப்படுகிறது. மேல்தட்டிலே தொழுபவர்கள் கீழ் உள்ளவர்களை காண முடியாது, பார்க்க முடியாது. இப்படி தொழக்கூடிய அவர்களுடைய தொழுகை சஹீஹானதா இல்லையா என்று முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு சுருக்கமாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மாதாமுல் மஸ்ஜிது வாஹித், அந்த இரு இரு தட்டுக்களும் மேல் கீழ் மேல் தட்டுக்கள் ஒரே பள்ளியாக இருந்தால் அவர்கள் அவர்களின் சிலர் சிலரை பார்ப்பது நிபந்தனையாக்கப்பட மாட்டாது. இதாக்கான் யஸ்மஊன தக்பீரத்துல் ஹராம், இமாமுடைய முதல் தக்பீரை அவர்கள் செவியேற்பவர்களாக இருந்தால் அவர்களின் சிலர் சிலரை பார்ப்பது நிபந்தனையாக்கப்பட மாட்டாது என்ற ஃபத்வா ஃபத்வாக்களைத்தான் என்ற தீர்ப்பைத்தான் முன்னுள்ள சலஃபுகள் கொடுத்திருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.